உன்னுடைய நிலைப்பாடு என்ன, அது எந்த லட்சியத்தை நோக்கி தற்சமயம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது, எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நலமாகவே மாறும் என்பதையும் சேர்த்தே தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையாகிய நீ பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றாய். அது எல்லாம் இப்பொழுது உனக்கு நடந்து முழு நிறைவான திருப்தியான சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்வானது காணப்போகின்றது. எந்த நிலையில் இருந்தாலும் அதை நல்ல நிலையாக மாற்றி உன் வாழ்விற்கான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய இறைவன் இந்த முருகனுடைய அருளாக நிச்சயம் இருக்கும். என்னுடைய அருள் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து ஓரளவிற்கு வாழ்ந்து கொண்டிருந்த நீ ஓஹோ என்று வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலை நிச்சயம் மாறும். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். எதற்காக சண்டை நடக்கின்றது என்று தெரியாமல் புரிதல்களை வேறு மாதிரியாக வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் கருத்து வேறுபாடோடு புரிதல் இல்லாமல் சண்டையிட்டுக் கொள்கின்றீர்கள். இந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் எப்பொழுதும் நிலையானது அல்ல. ஒவ்வொரு நாளிலும் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் மிகுந்த அன்பாகவும் அல்லது சண்டையாகவும் வெளிப்படுகின்றது. மிகுந்த அன்பாக மாறக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவும், சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு புரிதலற்ற நிலையாகவும் வெளிப்படுகின்றது. எந்த இடத்தில் அமைதி வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த இடத்தில் உனக்கு அமைதி கிடைக்க வேண்டுமானால் நீ சற்று பொறுமையாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த பொறுமையை இழக்கும் பொழுது சாதாரண வார்த்தைகள் கூட விவாதங்களாக மாறி அந்த இடத்தில் அன்பு இல்லாமல் போய்விடுகின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ சற்று எல்லா விஷயங்களையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் பார்க்கவும் பழகவும் பேசவும் செயல்களை புரியவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அதை எப்படி வேண்டுமானாலும் புரிய வைக்கலாம் என்று ஆகிவிடாது. அந்த விஷயத்தை நாம் கையாளுகின்ற முறை நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை பிறருக்கு உணர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கும். அந்த விதத்தில் ஒரு விஷயத்தை நீ கையாளுகின்ற முறையில் கவனம் வேண்டும். புரிய வைக்க வேண்டும் என்கின்ற குறிக்கோளை பிரதானமாக வைத்துக்கொண்டு உன்னுடைய செயல்முறைகளில் நீ எந்த ஒரு வேறுபாட்டையும் காண்பிக்க கூடாது என்று நான் எண்ணுகின்றேன்.
உன் வாழ்க்கையில் எது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதை பெறுவதற்கு நீ செய்கின்ற செயல்கள் அது மிகவும் முக்கியமானது. நல்ல பாதையில்தான் செல்கின்றாய், நல்ல நோக்கத்தில்தான் புறப்பட்டிருக்கின்றாய். அந்த வெற்றி பெற வேண்டும் என்கின்ற துடிப்பு உன்னை சில நேரங்களில் தடுமாறவும் தடமாறவும் வைக்க முயலுகின்றது. ஆனால் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி நீ நலமாக நல்ல பாதையில் மேலும் செல்வாய் என்பதை என்னுடைய துணை உனக்கு உறுதிப்படுத்தும். யாம் இருக்க பயமேன் என்கின்ற இந்த ஒரு வரி மந்திரம் போதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் வளர்ச்சியை காண. தன்னம்பிக்கை இல்லாத பொழுது இந்த வார்த்தை உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நன்மை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தை உனக்கு உன் மீதும் இறைவனின் மீதும் நம்பிக்கையை கொடுக்கும். எங்கு எல்லாம் துன்பப்பட்டு நீ தலைகுனிந்தாயோ அதே இடத்தில் இன்பப்பட்டு தலை நிமிர்வாய் என்பதை இப்பொழுது நான் சொல்லிக் கொள்கின்றேன். நீ எந்த ஒரு விஷயத்திலும் வெட்கி தலகுனிய வேண்டிய அவசியமே இல்லை. பிறர் மீது தவறு இருக்கும் பொழுது உன் மீது தவறு இருப்பதைப் போல நீயே பாவித்து கொண்டு அந்த இடத்தில் உன் மீதே நீ குற்றம் சாட்டிக்கொண்டு உன்னையே நீ தாழ்த்தி கொள்ளும் பழக்கத்தை இக்கணம் முதல் கைவிட்டுவிடு. பிறர் மீது தவறிருந்தாலும் அதை சுட்டிக்காட்ட பயப்படுகின்றாய். அந்த தவறை நீயே ஏற்றும் கொள்கின்றாய். இந்த நிலை எதற்காக? அவரவர்களுடைய செய்த வினை பாவங்கள் அவர்களை பாடுபடுத்தி கொண்டிருக்கின்றது. அதற்குள் நீ நுழைந்து அவர்களை காப்பாற்றுகின்றேன் என்கின்ற பெயரில் சில நேரங்களில் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்கின்றாய். இந்த நிலை உனக்குள் ஏற்படாதவாறு உன்னை சில விஷயங்களில் இருந்து நான் விலக்கி வைக்கின்றேன். மீண்டும் மீண்டும் நீ சில விஷயங்களுக்குள் நுழைந்து உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகப்படுத்திக் கொள்கின்றாய். என் அன்பு குழந்தையாகிய நீ சில விஷயங்களை வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்றால் அதை அப்படி செய்தால்தான் நலமாகவும் இருக்கும். உன் பிரச்சனைகளை பெரிதாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர்களுடைய பிரச்சனைக்குள் நுழைந்து அதை தீர்க்க முற்படும் பொழுது அந்த இடத்தில் உன் நிலைமையே மோசமாகி விடுகின்றது. உன் பாதை என்ன, பயணம் என்ன, இலக்கு என்ன, எதை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கின்றாய் என்று தெரிந்திருக்கும் பொழுது சட்டென வேறு ஒருவருடைய செயல்களோ அவர்களினுடைய பக்கம் உன் கவனம் திரும்பி அவருடைய வாழ்க்கையில் நுழைந்து அவ்வழி சென்று விட்டால் உன்னுடைய இலக்கை எப்பொழுது நீ அடைவது?
எல்லோருக்குமே எல்லா விஷயமே தெரிந்திருக்கக்கூடிய பட்சத்தில் நீ யாருக்கு எதை புரிய வைக்க விரும்புகின்றாய்? உன்னுடைய வழி தனியான வழி. அந்த வழியில் நீ சென்று உன் வாழ்விற்கான நன்மையை விரைந்து பெற நான் உன்னை முற்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். பிறருடைய வழியில் நீ செல்லவில்லை. உனக்கான தனி பாதையை உருவாக்கி கொண்டு உனக்கான அடையாளத்தை உருவாக்கி கொள்ள நீ இவ்வழி என் பின்னால் வந்திருக்கின்றாய். என்னுடைய கரத்தை இருக்க பற்றி கொண்டு என்னுடைய நினைவுகளோடு நீ வாழ்ந்து வந்தால் உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். எத்தனை கஷ்டங்கள் என் பக்தர்களை தாக்க வந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் தவிடு பொடியாக்கி அந்த இடத்தில் என் பன்னிரு கரங்களும் என் பக்தர்களை காத்து நிற்கின்றது. பன்னிரு கண்களையும் பன்னிரு கரங்களையும் கொண்டு என் பக்தர்களை காக்க எல்லா நேரமும் நான் தயாராக இருக்கும் பொழுது துன்பம் உங்களை சீண்டி விடுமோ என்கின்ற பயம் துளியும் உங்களுக்குள் வேண்டாம். காக்கும் கடவுளாக இந்த கந்தனின் கரங்களும் கண்களும் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் பாதுகாப்பாக தான் இருக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இனி நல்லபடியாக நடப்பதற்காகவும் நீ கண்டே ஆக வேண்டும் என்கின்ற அந்த முன்னேற்றத்தை நீ காண்பதற்காகவும் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாகவே நிறைந்திருக்கின்றேன். கஷ்டங்களை அதிக அளவில் சந்தித்த நீ இன்பங்களை பெருமளவு கண்டு மகிழ்வாய். வேண்டுதல்கள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறிவிடும். கால தாமதம் இவ்வளவு நாள்கள் எடுத்துக்கொண்டது. காக்க வைக்க மாட்டேன் இனி இந்த கந்தன் உன்னை. கை நிறைய கொடுத்து மகிழப் போகின்றேன். கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கிடைத்துவிடும். மனம் ஏங்கிய விஷயங்கள் எல்லாம் மன நிறைவை கொடுக்கும். திருப்தி இல்லாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது திருப்தியை காணும். இந்த முருகன் உன் வாழ்க்கையை முழுவதுமாக முழு நிலவாக நிறைந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக மாறும். நல்ல நிலைமைக்கு உன் வாழ்க்கை வரும். நீ விரும்பிய வேலையும் மாலையும் கேட்ட வரமும் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.